வணக்கம். வில்வ மரம் தெய்வீக மூலிகை மரம். கோவில் தோறும் இந்த மரத்தை வச்சிருப்பாங்க. இதன் இலை இறைவனுக்கு வழிபாடு செய்ய பயன்படும். வில்வ மர நிழல், காற்று இவற்றிலும் மருத்துவ சக்தியும் தெய்வீக சக்தியும் இருக்கிறதா ஐதீகம். அப்பேற்பட்ட vilva ilai வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஜென்ம பாவங்களை சுமக்கும் நம் உயிர்களுக்கு ஒரு vilvam போதும்னு சொல்கிறாங்க. அந்த வில்வ மரத்தின் மகிமைகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். vilvam அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமான பொருளாக இருக்குது. ஓர் இலையே லட்சம் ஸ்வர்ண பூவிற்கு சமம்னு புராணங்கள் சொல்லுது. சமஸ்த பாபங்களை நீக்கி சிவ அருளை பெற வில்வ பூஜை சிறந்த வழிபாடுன்னு கருதப்படுது. மகா சிவராத்திரி, பிரதோஷம், திருவாதிரை போன்ற திருநாள்களில் vilvam சாத்தி இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறது ஐதீக புண்ணியம் வழங்கும். அதே மாதிரி வில்வத்தில் பல வகையான மரங்கள் இருக்குது. மகா vilvam, கொடி vilvam, கற்பூர vilvam, சித்த vilvam அப்படின்னு சொல்லிட்டு பூஜைக்காக பெரும்பாலும் மூன்று இதழ்கள் கொண்ட vilvam மட்டுமே பயன்படுத்தப்படுது. ஐந்து அல்லது ஏழு இதழ்கள் கொண்ட வில்வங்களும் உண்டு. ஆனால் மூன்று பேர் முக்குணம் திரிசூலம் என்ற தத்துவத்தை உணர்த்துறதுனால மூன்றிதழ் தான் முதன்மை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வேதங்கள் அழியாமல் இருக்கிறதுக்காக ஈசனிடம் வழி கேட்டப்போ திருவைக்காவூர், அதாவது வில்வராண்யம் அப்படிங்கிற தலத்தில் ஈசன் வில்வ மரமாக தவம் செய்ய சொல்கிறாரு. அதன்படி வேதங்களும் வில்வ மரங்களாக தவம் புரிஞ்சதா ஐதீகம். இதனால் vilvam ஈசனின் இச்சா, கிரியா, ஞான சக்தியின் உருவம் அப்படிங்கிற மதிப்பை பெறுதாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் திரிசூலத்தை வில்வத்தின் மூன்று இலைகள் பிரதிபலிக்குது. மூன்றாம் கண், மூன்றே உலகம், மூன்றாம் பரம் ஆகிய முக்கோணங்களை சுட்டிக்காட்டுது. முக்தி தரும் மூன்று மார்க்கங்களும், அதாவது ஞானம், பக்தி, கர்மா, இந்த மாதிரி மூன்று மார்க்கங்களும் இதுக்குள்ள அடங்கி இருக்கிறதா ஐதீகம். vilvam பறிக்கிறதுக்கும் அந் அதை வந்து நம்ம வழிபடுறதுக்கும் கூட ஒரு முறை இருக்குது. சூரிய உதயத்திற்கு முன்பே வில்வத்தை பறிச்சிடணும். பௌர்ணமி, அமாவாசை, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, சோமவாரம், மாதப்பிறப்பு ஆகிய நாட்களில் vilvam பறிக்கக்கூடாது. வில்வத்துக்கு நிர்மால்யம் கிடையாது. கொஞ்சம் தண்ணீர் தெளித்தாலே அதில் புனிதம் ஏற்பட்டுடும். ஆறு மாதம் வரைக்கும் வில்வத்தை உலர்த்தி பூஜைக்கு பயன்படுத்தலாம். வில்வத்தை பறிக்கும் போது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரமும் இருக்குது. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நூற்றி எட்டு சிவாலய தரிசன பலன் கிடைக்கும். வில்வ மரத்தை வீட்டில் வளர்த்தோன்னா அஸ்வமேத யாகம் செய்த பலன் ஏற்படும். ஒரு இலை vilvam ஆயிரம் புஷ்பத்தை அர்ப்பணித்த பலனுக்கு சமம். வில்வ மர நிழல் பட்டால் கூட அதிர்ஷ்ட சக்தி ஏற்படும். vilvam இருந்த வீட்டில் யமபயம் எப்போதும் வராது அப்படின்னு நம்பப்படுது. vilva ilaigal சிவ மூலிகைகளின் முத்திரை அப்படின்னு சொல்லப்படுது.
Vilva ilaigal வந்து எந்தெந்த நோய்களுக்கு மருந்தாக பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, கண் பார்வை மேம்படுறதுக்கு, சளி, இருமல், மூக்கடைப்புக்கு, பல்வலி, வாய்வலி, சைனஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு, நாசிய செயல்களை தூண்டும் தூண்டுறதுக்கும், பணியில் ஏற்படும் உடல்நிலை பாதிப்புகளை சரி செய்கிறதுக்கும் vilvam பயன்படுது. இந்த vilva ilaigalai நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, இலைகளை பொடியாக அரைத்து காலை நேரத்தில் கொஞ்சம் சாப்பிடலாம். விபூதிக்குள் வில்வ பழத்தின் உலர்ந்த குடுவையை வைத்து எடுத்து பயன்படுத்துறது ரொம்பவும் விசேஷம். அதே மாதிரி தினமும் சிவனை வில்வத்துடன் அர்ச்சனை செய்தல் புண்ணியம். வில்வாஷ்டகம் பாராயணம் செய்ததுக்கு அப்புறமா vilvam சாத்தி சிவதரிசனம் செய்தால் ஏழு ஜென்ம பாவங்களும் விலகும். மகா சிவராத்திரி மற்றும் பிரதோஷ நாட்களில் இந்த வழிபாடு பெரும் சக்தியையும் சித்தியையும் தருவதா ஐதீகம். வீட்டில் vilvam வளர்த்தால் நம்மிடம் இருந்து பாபங்கள் விலகும், சிவ அருள் கண்ணோட்டம் கிடைக்கும், அன்னதானம், தீர்த்தாடனம், தரிசனம் ஆகிய பலன்கள் வீட்டிலேயே கிடைக்கும். வில்வ மரம் இருக்கும் வீடுகளில் சுபகாரியங்கள் சுழற்சி முறையில் நடைபெற்றுட்டே இருக்கும். vilvam அப்படிங்கிறது மரம் கிடையாது, மருந்துக்கும் முக்திக்கும் வழியுமான ஒரு தெய்வீக வரப்பிரசாதம். சிவ வழிபாட்டின் கலாச்சாரத்தில் vilvam இருப்பது உணர்வு மட்டுமல்ல, அறிவின் வடிவமாகும். அப்பேற்பட்ட vilva ilaigalai இறைவனுக்கு படைத்து நம்ம அதை இறைவனோட அருளை பெறணும். அதே சமயத்தில் எந்தெந்த நோய்களுக்கு நம்ம பயன்படுத்த முடியுமோ அதுக்கு vilva ilaigalai பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. நம்ம இருக்கிற இடத்துல vilvam இருக்கிறதே நமக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.